கிராமப்புற இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து சுய வேலைவாய்ப்பை உருவாக்கிட ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த மாவட்ட முன்னோடி வங்கி வாயிலாக ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
ஆர்சிடி மூலமாக எங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்து எங்களை இவ்வளவு தூரம் கூட்டிகிட்டு வந்து பார்த்துட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இதுக்கப்புறமும் நாங்களும் முன்னேறி இந்த மாதிரி நாங்களும் பண்ணுவோம். வாய்ப்பளித்த இந்த பொதிகை சேனலுக்கு நன்றி.
அந்த வகையில் திருப்பூர் மாவட்டம் நந்தவனம் பாளையம் பகுதியில் 30க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை ஒன்றிணைத்து அவர்களது கிராமத்திற்கே சென்று ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் சார்பில் மூலிகை தைலம், மெழுகுவர்த்தி, சோப்பு, சோப் பவுடர், ஊதுபத்திகள் உள்ளிட்டவை தயாரிக்க பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது.
வணக்கம், என் பெயர் எம் அர்ஜுனன். நான் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. இந்த பயிற்சியில் ஊதுபத்தி, சாம்பிராணி, சோப் ஆயிலு, பினாயிலு, அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைலமெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. மாதிரி இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகள் இது போல் நிறைய இடங்களில் பயிற்சி பெற்று இந்த தொழிலை முன்னேறணும்னு சொல்லி நான் மனமார வாழ்த்துகிறேன்.
இதன் மூலமாக 30 நாட்கள் பயிற்சி பெற்று அவர்கள் சுய தொழில் துவங்க பெரிதும் உதவுகிறது. மேலும் சுய தொழில் துவங்க வங்கி மூலம் கடனுதவியும் வழங்கப்படுகிறது.